வணக்கம். 2024 நவம்பர் 26 செவ்வாய்க்கிழமை காலை தமிழ்நாடு வானிலை அறிக்கை. இது எனது தனிப்பட்ட வானிலை அறிக்கையாகும். அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். வானிலை அமைப்பு. நேற்று உருவான காற்றழுத்த தாழ்வு மண்டலம் இன்று காலை ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற இருக்கிறது. இது தற்போது காலை 4 மணி நிலவரப்படி சென்னைக்கு தெற்கு தென்கிழக்கே 810 கிலோமீட்டர் தொலைவிலும், நாகப்பட்டினம் மாவட்டம் வேதாரண்யத்திற்கு தென்கிழக்கே 580 கிலோமீட்டர் தொலைவிலும், புதுச்சேரிக்கு தென்கிழக்கே 740 கிலோமீட்டர் தொலைவிலும், இலங்கை திரிகோணமலைக்கு தென்கிழக்கே 310 கிலோமீட்டர் தொலைவிலும் நிலை கொண்டுள்ளது. இது 18 கிலோமீட்டர் மணிக்கு 18 கிலோமீட்டர் வேகத்தில் நகர்ந்து வருகிறது. இது மிக மெல்ல நகர்ந்து வந்து 28ஆம் தேதி தான் டெல்டா கரையை தொட இருக்கிறது. பிறகு 29 வரை டெல்டா கரையோரமாகவே குறிப்பாக 36 மணி நேரத்திற்கு வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து ஒரே இடத்தில் நீடிக்க வாய்ப்புள்ளது. பிறகு நவம்பர் 30, டிசம்பர் 1 ஆகிய தேதிகளில் வட தமிழ்நாட்டின் வழியே கரையை கடந்து அரபிக்கடலை நோக்கி நகரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஏற்கனவே நேற்றையிலிருந்து இலங்கையில் வந்து பார்த்திங்கன்னா மழை தொடங்கிவிட்டது. பல இடங்களில் வந்து பார்த்தாக்கா வெள்ளப்பெருக்கை ஏற்படுத்தும் அளவில் மழை பொழிந்து வருகிறது. இன்றும் வந்து பார்த்தாக்கா தமிழ்நாட்டில் நாம் எதிர்பார்த்த கனமழை இன்று காலையில் வந்து பார்த்தாக்கா தொடங்கிவிடும். நேற்று இரவு மாலையிலே வந்து பார்த்தாக்கா தொடங்கும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. நிகழ்வானது ரொம்ப தொலைவில் இருந்ததால் வந்து பார்த்திங்கன்னா சாரல் தூறலுமாக காணப்பட்டது. இன்று காலை வந்து பார்த்திங்கன்னா இந்த மழை வந்து பார்த்திங்கன்னா கனமழையாக தொடங்கிவிடும். இந்த நிகழ்வானது நாகையை நெருங்கி வந்து பார்த்திங்கன்னா நாகை மாவட்டத்தை நெருங்கி வந்து கொண்டிருக்கிறது. தற்போது அதிகாலையில் இலங்கையில் அம்மன் தோட்டா, அம்பாறை, திரிகோணமலை போன்ற பகுதிகளில் மிக கனமழையாக வந்து பார்த்தாக்கா பொழிந்து வருகிறது. இன்று சற்று நேரத்தில் டெல்டாவில் வந்து பார்த்தாக்கா மழை பொழிய இருக்குது. பொழுது விடிந்தவுடன் டெல்டா மாவட்டங்களில் மழையை எதிர்பார்க்கலாம். குறிப்பாக வேதாரண்யம், கோடியக்கரை, வேளாங்கண்ணி, நாகப்பட்டினம், காரைக்கால், தரங்கம்பாடி, காவேரிப்பட்டினம் ஆகிய பகுதிகளில் மழை முதலில் தொடங்கிவிடும். பிறகு காலை 8 மணிக்கு மேலாக ராமநாதபுரம், தொண்டி, காரைக்குடி, அம்மணி சத்திரம், பட்டுக்கோட்டை, புதுக்கோட்டை, மன்னார்குடி, தஞ்சாவூர், கும்பகோணம், அறந்தாங்கி, சீர்காழி, பரங்கிப்பேட்டை, கடலூர், நெய்வேலி மற்றும் புதுச்சேரி சுற்று வட்டார பகுதிகளில் காலை 10 அல்லது 12 மணிக்குள்ளாக வந்து பார்த்திங்கன்னா கனமழை பொழிய தொடங்கிவிடும். இன்று மதியம் அப்படியே டெல்டாவில் உள் மாவட்டங்களுக்கும் திருச்சி, பெரம்பலூர், உள் மாவட்டங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தொடங்கும். அடுத்து திருச்சி, பெரம்பலூர், பெண்ணடம், உளுந்தூர்பேட்டை, சின்னசேலம், திருக்கோவிலூர், விழுப்புரம், திண்டிவனம், மரக்காணம், கல்பாக்கம் போன்ற சுற்றுவட்டார பகுதிகளில் இன்று மாலை 3 மணிக்குள்ளாக கனமழை பொழிய தொடங்கிவிடும். இன்று ராமநாதபுரம் முதல் செங்கல்பட்டு மாவட்டம் வரை இன்று கனமழை பொழிய தொடங்கிவிடும். இந்த நிகழ்வானது மிக மெல்ல வடமேற்கு நோக்கி நகர்ந்து வருகிறது. அதனால் மழைப்பொழிவில் சற்று தாமதம் ஏற்பட்டுள்ளது. தமிழ்நாட்டுக்கு ஒரு 600 கிலோமீட்டர் 500 கிலோமீட்டர் தொலைவு வந்தவுடன் மழைப்பொழிவு வந்ததாக இது தொடங்கிவிடும். இன்று மாலை அல்லது இரவு தான் சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, வேலூர், கள்ளக்குறிச்சி ஆகிய மாவட்டங்களுக்கு மழை முன்னேறும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதுபோல கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கும் கரூர், நாமக்கல், சேலம், திண்டுக்கல், கிருஷ்ணகிரி, தருமபுரி, விருதுநகர், தென்காசி ஆகிய பகுதிகளிலும் லேசானது முதல் மிதமான மழை இன்று இரவு 10 மணிக்கு மேல் தொடங்க இருக்கும். மேற்கு மாவட்டங்களுக்கும் தென் மாவட்டங்களுக்கும் மிதமான மழை ஆங்காங்கே சற்று கனமழை பொழிவாகவும் இருக்கக்கூடும். திருச்சிக்கு கிழக்கே கனமழை, மிக கனமழை, அதி கனமழை, அதீத கனமழை வரை வந்து பார்த்தாக்கா பொழியக்கூடும். இன்று டெல்டா மாவட்டத்தில் எப்போ தான் மழை தீவிரமடையும்னு பார்த்தீங்கன்னா இன்று காலை 8 மணிக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா தீவிரமடைய இருக்குது. இன்று மாலை வரை வந்து பார்த்தாக்கா செங்கல்பட்டு மாவட்டம் வரை வந்து பார்த்திங்கன்னா இந்த மழை முன்னேறும். தற்போது அதிகாலையில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, ராமநாதபுரம் ஆகிய மாவட்டங்களில் லேசானது முதல் மிதமான சாரல் மழை வந்து பார்த்தாக்கா பொழிவு காணப்படுகிறது. பொழுது விடிந்தவுடன் நமக்கு டெல்டா மாவட்டத்தில் கனமழையை தொடக்க இருக்குது. நீங்கள் அந்த மேகக்கூட்டங்களை வந்து பார்த்தாக்கா பார்க்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக நகர்ந்து வந்து கொண்டு இருக்கிறது. நாளை 27ஆம் தேதி தான் வந்து பார்த்திங்கன்னா டெல்டா மாவட்டத்துக்கும் வட கடலோர மாவட்டத்துக்கும் ஒரு உச்சபட்ச அதிபயங்கர மழை பொழிவு வந்து பார்த்தாக்கா இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. டெல்டாவில் இன்று மதியம் முதல் நாளை வரை வந்து பார்த்திங்கன்னா உச்சபட்ச மழை பொழிவு காணப்படும். வெள்ளப்பெருக்கு ஏற்படும் அபாயமும் இருக்கும். ஆகவே இன்று 26, 27, 28 ஆகிய தேதிகளில் டெல்டா மாவட்டங்கள் மற்றும் வட கடலோர மாவட்டங்கள், திருவண்ணாமலை வரை, திண்டுக்கல், மதுரை எல்லை வரை, ராமநாதபுரம், விருதுநகர் எல்லை வரை ஒரு சிறப்பான மழைப்பொழிவு வந்து பார்த்தாக்கா தர இருக்கிறது. மேலும் மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் மற்ற மாவட்டங்களில் மழை இருக்கும். அங்கெல்லாம் விவசாயத்திற்கு ஏற்ற ஒரு மழைப்பொழிவாக தான் இருக்கும். ஒரு மிதமான மழைப்பொழிவாக தான் இருக்கும். பரவலாக தொடர்ச்சியாக இன்றும் நாளையும் மறுநாளும் டெல்டாவில் மழை பொழிய இருக்கிறது. அடுத்து வரக்கூடிய 36 மணி நேரத்திற்கு தொடர்ந்து மழை பொழிந்து கொண்டே இருக்கும் பரவலாக இன்று மதியம் முதல்.
ஒரு சில இடங்களில் மிதமான மழை பொழிவாக பெய்யும். திடீர்னு கனமழை பொழிவாக இருக்கும். திடீர் திடீர்னு அதி கனமழை பொழிவாகவும் இருக்கும். இன்றும் நாளையும் டெல்டாவில். புதன்கிழமை நாளை மிக கனமழை பொழிவாக இருக்கும். ஸோ இது டெல்டா மற்றும் வட கடலோரம் முன்னெச்சரிக்கை எடுக்கும் மழைப்பொழிவாக இருக்கக்கூடும். காற்று அச்சம் தேவையே இல்லைங்க. இது ஒரு மிதமான காற்றாக தான் இருக்கும். ஒரு ஆடி மாதம் வீசக்கூடிய ஒரு காற்று போல தான் இருக்கும். இது புயலாக உருமாறுமா என்பதே வந்து பார்த்தாக்கா சந்தேகம்தான். இது ஒரு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மிக பெரிய ஒரு மழை நிகழ்வை வந்து பார்த்தாக்கா தர இருக்குது. அதாவது நிவார் புயல் வந்து பார்த்தாக்கா வந்தது பாருங்கள், அதில் எவ்வளோ மழை பெஞ்சுது, அதை விட ஒரு கூடுதலான மழைப்பொழிவை இது டெல்டா மற்றும் வட தமிழக கடலோர மாவட்டங்களில் வந்து பார்த்தாக்கா கொடுக்கும். ஸோ நிறைய பேர் வந்து பார்த்தா கேட்குறாங்க, நேற்றே மழை பெய்யும்னு சொல்லிட்டு சொன்னீங்க, இன்னும் மழை வரலை, நாளைக்காவது மழை வருமானு சொல்லிட்டு கேட்குறாங்க. இது மிக மெல்ல நகர்ந்து வர்றதால் வந்து பார்த்திங்கன்னா மழை சற்று தாமதமாகுது. வரும் நேரங்களில் இன்று மேற்கூறிய சொன்ன இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக மழை பொழிவு தொடங்கிவிடும். இந்திய வானிலை ஆய்வு மையம் இன்றும் நாளையும் வந்து பார்த்திங்கன்னா டெல்டா மாவட்டங்களுக்கு Red Alert எச்சரிக்கை விடுத்துள்ளது. அதாவது 20 சென்டிமீட்டருக்கு மேலே மழைப்பொழிவு இருக்கும். குறிப்பாக இன்று மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவாரூர் மாவட்டங்கள் மற்றும் காரைக்கால் பகுதிகளில் அதி கனமழை பொழிவு வந்து பார்த்தாக்கா இருக்கும். அதனால் இந்த மாவட்டங்களுக்கு இன்று Red Alert எச்சரிக்கை விடப்பட்டுள்ளது. மேலும் விழுப்புரம், கடலூர், அரியலூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, சிவகங்கை மாவட்டங்கள் மற்றும் புதுச்சேரியில் இன்று கனமழை முதல் மிக கனமழை பொழியும் வாய்ப்புகள் உள்ளது. அதனால் இந்த மாவட்டங்களுக்கு ஆரஞ்சு அலர்ட் எச்சரிக்கை விடப்பட்டுள்ளது. இந்த மாவட்டங்களில் இன்று 15 சென்டிமீட்டர் அளவிற்கு மழை பொழியும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அடுத்து ராமநாதபுரம், திருச்சிராப்பள்ளி, பெரம்பலூர், கள்ளக்குறிச்சி மற்றும் செங்கல்பட்டு மாவட்டங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது. ஆகையால் இந்த மாவட்டங்களுக்கு மஞ்சள் எச்சரிக்கை விடப்பட்டுள்ளது. மீனவர்களுக்கான எச்சரிக்கை. தமிழக கடலோர பகுதிகள், மன்னார் வளைகுடா மற்றும் குமரிக்கடல் பகுதிகளில் சூறாவளி காற்று மணிக்கு 35 முதல் 45 கிலோமீட்டர் வேகத்திலும் இடையிடையே 55 கிலோமீட்டர் வேகத்திலும் வீசக்கூடும். ஆகவே இன்று இந்த பகுதிகளுக்கு மீனவர்கள் வந்து பார்த்திங்கன்னா செல்ல வேண்டாம். ஆகவே விவசாய மக்கள் வந்து பார்த்தாக்கா பொறுமையை காக்கணுங்க. ஏன்னாக்கா இந்த தாழ்வு மண்டலம் வந்து பார்த்திங்கன்னா ஒரே நேரத்தில் எல்லா மாவட்டங்கள்லேயும் வந்து பார்த்தாக்கா மழை கொடுக்காது. இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப தூரத்தில் நமக்கு இன்னும் இருக்குது. இன்னும் அது கிட்ட நெருங்கி வர நெருங்கி வர தான் அடுத்தடுத்த மாவட்டங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மழை பொழியும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தற்பொழுது இன்றும் நாளையும் வந்து பார்த்தாக்கா மழைப்பொழிவானது மேற்கூறிய சொன்ன மாவட்டங்களில் கண்டிப்பாக மழைப்பொழிவு அதீத கனமழை பொழிவுலாம் வந்து பார்த்தாக்கா இருக்குது. டெல்டா மாவட்டங்களுக்கு ஒரு மிக சிறப்பான மழை. இந்த ஒரு மழையே வந்து பார்த்திங்கன்னா உங்கள் ஏரி குளங்கள் அனைத்தையுமே வந்து பார்த்தாக்கா நிரப்பிடும். அநேக பகுதிகளில் வந்து பார்த்தாக்கா இது வெள்ளப்பெருக்கை ஏற்படுத்தும் டெல்டாவில். ஏன்னாக்கா இந்த மழை வந்து பார்த்திங்கன்னா இன்று மதியம் முதல் உங்களுக்கு நாளை முடியும், நாளை 27 முடியும் வரை வந்து பார்த்தாக்கா தொடர்ந்து ஒரே இடத்துல வந்து பார்த்திங்கன்னா மழை கொட்டி தீர்க்கும் டெல்டா மாவட்டத்தில். குறிப்பாக நாகை, மயிலாடுதுறை, தஞ்சாவூர், கடலூர் இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா அப்படியே ஸ்டே பண்ணி அப்படியே மழை பெய்யும். விழுப்புரம் மாவட்டம் மற்றும் புதுச்சேரி, கடலூருக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா சிறப்பான மழை வந்து பார்த்தாக்கா இருக்குது. இன்றையிலிருந்து, இன்று மதியத்திலிருந்து வந்து பார்த்தாக்கா சிறப்பான மழைப்பொழிவு இருக்குது. சென்னைக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா மழைப்பொழிவானது சிறப்பான மழைப்பொழிவு நாளை, நாளை மறுநாள் வந்து பார்த்திங்கன்னா சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டுக்கெலாம் சிறப்பான மழைப்பொழிவு இருக்கும். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா டெல்டாவிற்கு சிறப்பான மழை. கண்டிப்பாக வந்து பார்த்தாக்கா மழைப்பொழிவானது பாதிப்பை ஏற்படுத்தக்கூடும். மேலும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தருமபுரி, கிருஷ்ணகிரி, அதாவது ஆந்திர எல்லையோர மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை எல்லையோர மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள்லாம் மழை பொழியுமா, எங்களுக்கெல்லாம் மழை வந்து பார்த்தாக்கா வராதான்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. மழை வந்து பார்த்திங்கன்னா இது கரைக்கு கிட்ட வந்து அது கரையை கடந்து அரபிக்கடலுக்கு போகும்போது அனைத்து மாவட்டங்களுக்கும் வந்து பார்த்தாக்கா மழை கொடுத்து கொண்டு போகும். விட்டு விட்டு மழை பொழிவை கொடுத்து கொண்டு போகும். இந்த ப்ராசஸ் வந்து பார்த்தாக்கா இன்றையிலிருந்து உங்களுக்கு டிசம்பர் 2 வரை வந்து பார்த்தாக்கா இந்த சுற்றுடைய மழை வந்து பார்த்தாக்கா பொழிய இருக்குது. நாம் ஏற்கனவே சொன்னது தான். இப்போ அடுத்த சுற்று மழை வந்து பார்த்திங்கன்னா இது போலலாம் கிடையாது. அது கண்டிப்பாக டெல்டா மாவட்டங்கள் வழி வந்து பார்த்தாக்கா கடந்து போகும். அப்படி கடந்து போகும்போது நமக்கு மிக அதிபயங்கர மழையை வந்து பார்த்தாக்கா இதே போல் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவே அது நமக்கு ஸ்டே பண்ணி மழையை கொடுத்துட்டு வந்து பார்த்தாக்கா அது கடந்து போகும். இது போல் ரொம்ப லேட் சென்னுலாம் வந்து பார்த்தாக்கா அது வராது. நமக்கு டிசம்பர் 4ஆம் தேதி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அந்த நிகழ்வு பின்தொடர்ந்து இதே இடத்துலேருந்தே வந்து பார்த்தாக்கா வர இருக்குது. ஸோ இந்த பாதையிலேயே வந்து பார்த்தாக்கா அது வரும். அது வந்து இதுபோல் நேராக வந்து பார்த்தாக்கா டெல்டா மாவட்டத்தை கடந்து அது அரபிக்கடலுக்கு போகும் நிகழ்வு. கண்டிப்பாக அது அதிபயங்கர மழையை வந்து பார்த்தாக்கா கொடுக்கும். அந்த சுற்றோடைய மழை வந்து பார்த்திங்கன்னா டிசம்பர் 5 முதல் 10 வரை, டிசம்பர் 10 வரை வந்து பார்த்தாக்கா இருக்கும். அதில் தமிழகத்திற்கு கிடைக்க வேண்டிய அளவுக்கு அதிகமான மழைப்பொழிவு வந்து பார்த்தாக்கா கிடைத்துவிடும். அடுத்த சுற்று மழைப்பொழிவாக உங்களுக்கு டிசம்பர் 15 முதல் 22 வரை வந்து பார்த்தாக்கா இருக்கும். அது காற்றழுத்த தாழ்வு பகுதியால் வந்து பார்த்திங்கன்னா தமிழகம் முழுவதும் பரவலாக வந்து பார்த்திங்கன்னா மழைப்பொழிவு, கனமழை பொழிவு இருக்கும். இதுபோல் நமக்கு நிறைய நிகழ்வுகள் வந்து பார்த்திங்கன்னா கிறிஸ்மஸ் வரை வந்து பார்த்திங்கன்னா வர இருக்குங்க. அதனால் தமிழகத்தில் நிறைய மழை இருக்குது. இன்னும் நிறைய பேர் கவலைப்படுறீங்க, கடலோரத்தில் மட்டும்தான் மழை கொடுக்கும்னு சொல்கிறீங்க, எங்களுக்கு மழை வராதான்னு சொல்லிட்டு கேட்குறீங்க. ஒவ்வொரு சிஸ்டம் ஒவ்வொரு பகுதிகளுக்கு வந்து பார்த்தாக்கா ஒவ்வொரு பகுதிகளை நோக்கி வரும். கண்டிப்பாக அனைத்து பகுதிகளுக்கும் வந்து பார்த்திங்கன்னா வரும் நாட்களில் வந்து பார்த்தாக்கா மழை பொழிய இருக்கிறது. இதுவே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மழை கொடுத்துவிடும் இந்த சிஸ்டமே. அதனால் நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. டெல்டா மாவட்டங்கள் மற்றும் வடகடலோரம் வந்து பார்த்திங்கன்னா எச்சரிக்கை தேவைங்க. உங்கள் நிலத்தெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி தேங்காத அளவுக்கு பாதுகாத்து கொள்வது மிக மிக நல்லது. பயிர் காப்பீடு செய்து கொள்வதும் வந்து பார்த்திங்கன்னா மிக நல்லது. டெல்டா மாவட்டத்தில் குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் இந்த தாழ்வான பகுதிகளில் இருக்கவங்களாம் எச்சரிக்கையாக வந்து பார்த்தாக்கா இருக்கணும். ஏன்னா வெள்ளம் ஏற்படக்கூடிய அபாயம் இருக்குது. இன்று காலை 10 மணிக்கு தொடங்கக்கூடிய மழை வந்து பார்த்தாக்கா படிப்படிப்படியாக வந்து பார்த்தாக்கா அதிகரிக்கக்கூடும். கடலோர மாவட்டங்களில் கனமழை, மிக கனமழை, அதி கனமழை, அதீத கனமழையாக வந்து பார்த்தாக்கா அதிகரிக்கும். இந்த மழைப்பொழிவானது 28ஆம் தேதி வரை வந்து பார்த்தாக்கா தொடர் மழைப்பொழிவாக இருக்கும்.
2024 வடகிழக்கு பருவமழை தமிழ்நாடு மற்றும் புதுவையில் அக்டோபர் 1 முதல் நவம்பர் 24 நேற்று வரை பெய்த மழை அளவு. இதுவரை தமிழகத்தில் பதிவான மழை 327.2 மில்லிமீட்டர். இயல்பாக இந்த காலகட்டத்தில் பொழிய வேண்டிய மழை 331.1 மில்லிமீட்டர். இதுவரை வந்து பார்த்திங்கன்னா தமிழகத்தில் 1% குறைவாக மழை பொழிவு பொழிந்துள்ளது. ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா வட மாவட்டங்களில் பனிப்பொழிவு இருந்துன்னு இருக்குது. இன்றையிலிருந்து வந்து பார்த்திங்கன்னா வானிலையில் மாற்றங்கள் ஏற்பட்டு மழைப்பொழிவு வந்து பார்த்தாக்கா தொடங்கும். சென்னைக்கு சிறப்பான மழை நாளை, நாளை மறுநாள் தான் வந்து பார்த்திங்கன்னா சென்னைக்கு சிறப்பான மழை இருக்குது. இன்று விழுப்புரம் மாவட்டம் மற்றும் செங்கல்பட்டு மாவட்டம் வரை எட்டி பிடித்து மழை வந்து பார்த்தாக்கா இன்று மாலை வரை வந்து பார்த்தாக்கா பொழியும். இரவு தான் வந்து பார்த்திங்கன்னா சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர்லாம் வந்து பார்த்திங்கன்னா மழை ஸ்டார்ட் ஆகும். ஆகவே விவசாய மக்கள் எமது துல்லியமான வானிலை அறிந்து விவசாயம் செய்து பயன்பெறுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இதுவரை நமது தொடர்பில் நீடித்தமைக்கு மிக்க நன்றி.